அன்பிற்கினிய நமது தேடல் நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நாம் பார்க்கவிருப்பது சிறப்பு பார்வை. நாமக்கல் மாவட்டத்தில் முதலாவதாக சிறப்பு பார்வையை தொடங்கியுள்ளோம். அதில் கிராமம் கிராமங்களாக கிராம ஊராட்சிகளை முதல் கட்டமாக சிறப்பு பார்வையை பார்க்க உள்ளோம். நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயமும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயமும் மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்குகிறது. நாமக்கல் மாவட்டம் சேலம் மாவட்டத்திலிருந்து 1/1/1997 அன்று பிரிக்கப்பட்டது. தெற்கே கரூரும், வடக்கே சேலமும், கிழக்கே திருச்சிராப்பள்ளியும், மேற்கே ஈரோடும் ஆகிய மாவட்டங்களுக்கு இடையில் 33,065.63 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது நாமக்கல் மாவட்டம். மாவட்டத்தின் மொத்த வாக்காளர் 13,96,000 பேர். இந்த மாவட்டம் ஒரு நாடாளுமன்ற தொகுதியும் ராசிபுரம், நாமக்கல், திருச்செங்கோடு, குமாரபாளையம், பரமத்திவேலூர், சேந்தமங்கலம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளையும் 15 ஊராட்சி ஒன்றியங்களையும் ராசிபுரம், பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல் ஆகிய 5 நகராட்சிகளையும் மல்லசமுத்திரம், பாண்டமங்கலம், பொத்தனூர், வெங்கரை, பரமத்திவேலூர், மோகனூர் ஆகிய 19 பேரூராட்சிகளையும் 322 கிராம ஊராட்சிகளையும் கொண்டது நாமக்கல் மாவட்டம். மாவட்டத்தின் பிரதான விவசாயம் வாழை, கரும்பு, பருத்தி, ஆமணக்கு, மரவள்ளி கிழங்கு, மணிலா, கோரை, வெற்றிலை போன்றவை பயிரிடப்படுகிறது. அறுவாய் பட்டறைகள் மணப்பள்ளி போன்ற கிராமங்களில் சிறப்பாக இங்கே நடைபெற்று வருகிறது. முட்டை உற்பத்தியில் தேசிய அளவில் முதலிடம் பெற்றது நாமக்கல் மாவட்டம். கனரக வாகனங்கள் தேசிய அளவில் முதலிடம் பெற்றது. கல்வியில் மாநிலத்தில் இரண்டாவது இடம் பெற்றது நாமக்கல் மாவட்டம். ஜேடர்பாளையம் படுகர் அணை, கொல்லிமலை ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி போன்றவை மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாகும். காவேரி ஆறு மாவட்டத்தின் முக்கிய வரப்பிரசாதமாகும். மோகனூர் சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையும் பள்ளிப்பாளையம் தனியார் காகித ஆலையும் செயல்பட்டு வருகின்றது. சிறப்பு பார்வையில் முதல் கட்டமாக கிராம ஊராட்சிகளில்
திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரம் ஒன்றியத்துக்குட்பட்ட பருத்திப்பள்ளி ஊராட்சி.
பருத்திப்பள்ளி கிராமத்தில் மொத்த மக்கள் தொகை 2500 பேர் உள்ளனர். அதில் பெண்கள் 1400 நபர்களும் ஆண்கள் 1100 ஆக பெண்கள் அதிகம் கொண்ட கிராமமாக உள்ளது. இயற்கை வளம் கொஞ்சும் இந்த கிராமத்தில் திருமணி முத்தாறு பாய்கிறது. சுமார் 350 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான அமிர்தசரா ஏரி. இதனால் பல ஆயிரம் ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. சேலம் ஏற்காட்டில் உற்பத்தியாகும் திருமணி முத்தாறு சேலம் மாநகரை கடக்கும் பொழுது கழிவு நீர் அதில் கலப்பதால் இந்த நீர் மாசுபட்டு மக்கள் பயன்படுத்த தகுதியற்ற நீராக உள்ளது. எனவே திருமணி முத்தாறில் கழிவு நீர் கலக்காமல் திருமணி முத்தாறை பாதுகாக்க தமிழக அரசுக்கு இந்த பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்த வண்ணம் உள்ளனர். கிராமத்தில் விவசாயம் மட்டுமே பிரதான தொழிலாக உள்ளது. கிராமத்தில் அரசு நடுநிலைப்பள்ளி, 3 அங்கன்வாடி மையங்கள், நூலகம், தபால் நிலையம், பருத்திப்பள்ளி, சமத்துவபுரம் ஆகிய இடங்களில் 3 நியாய விலை கடைகள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
நாம் நமது தேடல் நாளிதழ் வரோம், தொலைக்காட்சி நிறுவனம்.
வணக்கம் வணக்கம்.
நம்ம பற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்தில் 322 பஞ்சாயத்துகள் இருக்கு இல்லையா?
ம், ஆமாங்க.
322 கிராம பஞ்சாயத்து ஊராட்சி மன்றத்தையும் சிறப்பு பார்வை எடுக்கிறோம்.
ம், சரிங்க.
சர்வே முதல் சாதனை வரை. பள்ளி நடுநிலை, நீங்கள் முன்னாள் மாணவர்களா?
ம்.
ஆமாங்க.
ஆமாம். உங்களுடைய கருத்து இந்த ஸ்கூலை பற்றி ஒரு தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா நான் இப்போ படிக்கிறப்ப பார்த்தோம்னா, இது வெறும் தொடக்கப்பள்ளியா தான் இருந்தது. 1வதுலேருந்து 5வது வரைக்கும் தான் இருந்தது. ஆனா இப்போ நடுநிலை பள்ளியா மாறியிருக்கு. ஆனா இப்போ நல்ல முன்னேற்றமா தான் இருக்கு. நான் படிக்கிறப்ப ஒரு குடிநீர் வசதியோ, நல்ல ஒரு கோச்சிங் எதுவுமே இங்க இல்ல. ஆனா இப்ப பார்த்தோம்னா, குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு, எல்லா வசதியும் எல்லாமே நல்லபடியா இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் தாங்க.
ஓகே, நீங்கள் முன்னாள் மாணவரா?
முன்னாள் மாணவருங்க.
சொல்லுங்கள்.
எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் இன்னும் செய்ய வேண்டியது இருக்குதுங்க. காம்பவுண்ட் சுவர் உயரப்படுத்தணும். இன்னும் ஒரு பாதுகாப்பு வேணும் குழந்தைங்களுக்கு, வசதி வேணும்.
என்ன சிசிடிவி கேமரா அப்படி ஏதாவது?
ஆமாம், சிசிடிவி ஒன்று வேணுங்க பாதுகாப்புக்கு.
ம்.
அது மாதிரி தான், மற்றபடி ஒன்றும் குறையில்லை.
நீங்கள் படிக்கும்போது இருந்த பள்ளிக்கு இப்போக்கும்?
படிப்பு அப்போ இருக்கிறத விட இப்போ நல்லாவே இருக்குது.
சரிங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா டெவலப் தான்.
ஓகே.
பருத்திப்பள்ளி ஊராட்சியில் நடுநிலைப் பள்ளியில் வந்து தமிழக முதல்வரின் இல்லம் தேடி கல்வியில் வந்து 44 சென்டர் இருக்குங்க. இதில் வந்து 44 குழந்தைங்க வந்து பயனடைகிறாங்க. அந்த சென்டரில் வந்து கோமதின்ற பணியாளரை வந்து நாங்கள் போட்டிருக்கோம்.
3ஆம் நம்பர் 23 பஸ் இது ரெண்டும் வந்துட்டு இருந்தது. இப்போ இது ரீசெண்டாக வராமல் இருக்குது.
எத்தனை கார்டுகள் இருக்குங்க?
இங்கே 700 கார்டு இருக்குங்க.
700 கார்டு. நம்மளுடைய எத்தனை பிரான்ச் கடைகள் இருக்குது செயல்படுது?
நம்மளுக்கு வந்து பருத்திப்பள்ளி சொசைட்டிக்கு வந்து 3 பிரான்ச் இருக்குது.
3 பிரான்ச்சுங்க.
3 பிரான்ச்சில் இங்கே வந்து 700 கார்டு இருக்குது.
சரிங்களா.
சமத்துவபுரத்தில் 150, 165 கார்டு இருக்குது.
ஓ சரி.
கருங்கல்பட்டியில் 255 கார்டு இருக்குதுங்க.
சரிங்களா. ஓகேங்க. என்னென்ன பொருள்லாம் இப்போ கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ வந்து இன்றைக்கி வந்து பருப்பு, அரிசி, சர்க்கரை, கோதுமை கொடுத்துட்ருக்கோம்.
ம். Okay okay okay. ஆ right.
இந்த மாதம் பாமா இன்னும் வரல, வந்தால் கொடுப்போம்.
ம்.
எங்கள் ஊர் பருத்திப்பள்ளி. இங்கே 2000க்கு மேலே நிறைய மக்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை. நாங்கள் குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு உடம்பு சரியில்லைனா ரொம்ப சிரமமாக இருக்குது தூரமாக எடுத்துகிட்டு போகிறதுனால. கவர்மெண்ட்டாக பார்த்து எங்களுக்கு ஒரு சுகாதார நிலையம் அமைச்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
தமிழக அரசின் இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் ஆகிய திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், 20க்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்கள் போன்றவையும் சிறப்பாக செயல்படுகிறது. இதில் எத்தனையோ மகளிர் மேம்பாட்டு திட்டங்களும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்குமான கடன் உதவி திட்டங்களும் சிறப்பாக கிராம மக்கள் மகளிர் குழுக்கள் என்ற முறையில் பயன்படுத்தி வருகின்றனர். கிராமத்தின் பாசன விவசாய சங்கம் அவர்களிடம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி ஒரு பேட்டி.
இந்த தண்ணி அங்கே திருமணி முத்தார் தண்ணிங்களா?
திருமணி முத்தாறு திருமணி முத்தாறு இது வந்து ராஜ வாய்க்காலில் போட்டு அது மறுவாழ்வு சீரமைக்கிறது, கரையை பலப்படுத்துறது.
சரிங்களா. வாய்க்கால் தூர் அள்ளப்படலை படல.
வாய்க்கால் தூரெல்லாம் போடல.
ம்.
கொஞ்சம் கரையை மேலே
இந்த கிராமத்தில் வையப்பமலை டு மல்லசமுத்திரம் போதிய பேருந்து வசதி இல்லை என்பது கிராமத்தின் பிரதான சாலை அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. அதை இடம் மாற்ற வேண்டும் என்றும் 18 வயதுக்கு குறைவான உள்ள இளைஞர்கள் மதுவுக்கு அடிமையாகி தன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்கிறார்கள். இதற்கு அரசு தனி கவனம் செலுத்தி அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் வண்ணம் இளைஞர்களை மேலும் வருங்காலத்தில் இது போன்ற மது பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் இருக்க கிராமப்புற இளைஞர்களுக்கு அரசு தனி திட்டம் தீட்டி செயல்படுத்த வேண்டும் என்று கிராமத்திற்கு ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை என்றும் பருத்திப்பள்ளி மக்கள் அரசுக்கு முக்கிய கோரிக்கை வைக்கின்றனர்.
குழந்தைங்களை தண்ணி சுத்தமாக வரதில்லை. மாசத்துல ஒரு நாள் வர்றது அதிசயம் தான். அடுத்து பார்த்தீங்களா குழந்தைங்களுக்கு அங்கன்வாடி வேணும். சமுதாய கூட சமத்துவபுரத்துக்கு கண்டிப்பாக வேணும். நாங்களும் எல்லாத்தையும் கேட்டு எனக்கு கட்டி தரல. சமுதாய கூடம் தான் எங்களுக்கு ஒரு 100 வீட்டுக்கு ஒரு இதாக இருக்கும்.
ஒரு விசேஷம்னா அங்கேயும் இங்கேயும் போக தேவையில்லைங்களா, இங்கே பண்ணிக்கலாம்ல.
இப்போ ஏன்னா குழந்தைங்க 3 கிலோமீட்ரு ஒன்றா பருத்திப்பள்ளி போனால் 2 கிலோமீட்ரு, இல்லை கருங்கல்பட்டி போனால் சோமனப்பட்டி போனால் 3 கிலோமீட்ரு.
சோனம்பட்டி.
இங்கே ஒரு 100 இது வீடு இருக்கிறதுனால ஒரு இது அங்கன்வாடி இது ஸ்கூல் இருந்தால் ஓகே.
பருத்திப்பள்ளி சமத்துவபுரம் பகுதியில் குடிநீர் வசதி இல்லை, வாரத்திற்கு ஒரு முறை கூட குடிநீர் வருவதில்லை என்று அப்பகுதி மக்கள் குமுறல்களை தெரிவித்தனர். அதை தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் கதிர்வேல் அவர்களிடம் இதை பற்றி கேட்டபோது அவர் இதற்காக காவேரி நீர் பைப்லைன் அமைக்கப்பட்டு வருகின்றன, விரைவில் இந்த குடிநீர் பற்றாக்குறை தீர்க்கப்படும்.
சர்வே என்ன மக்கள் தொகை எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து என்னென்ன கால்நடையிலிருந்து நீர்நிலையிலிருந்து எல்லாமே ஒரு சர்வே எடுக்கிறோம். சர்வே எடுத்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50 ஆண்டுகளில் இந்த ஊர் என்னவா இருந்துச்சு, இப்போ வந்து சிட்டிங்கில் இந்த 5 இயர்ஸ் நம்மளுடைய ஆட்சி காலத்தில் என்ன நலத்திட்ட பணிகள்லாம் நடந்துச்சு அப்படின்றது ஓரளவு ஒரு சிறப்பு பார்வையை பார்க்குறோம். அதில் தங்களை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் முறையில் வந்து நேரில் சந்தித்து பேசலாம். அதை பற்றி தான் ஒரு சிறப்பு பேட்டி.
இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இந்த ஏரியில் இந்த பக்கத்தில் அதெல்லாம் ஒன்றும் தரிசாகவும் கிடந்ததுங்க. ஒரு செழுசெழுப்பில் நீர்நிலை வராமல் இருந்ததுங்க. திருமணி முத்தாறு தான் நம்ம ஏரிக்கு வர்ற தண்ணிங்க. அது நம்ம சேலம் சேர்வராயர் மலையில் உற்பத்தியாகி அங்கேருந்து அந்த அந்த ஏற்காட்டு மலையிலேருந்து அந்த ஊற்றெடுத்து அப்படியே பழைய பஸ் ஸ்டாண்டு வழியாக வந்துக்கிட்டு இருந்ததுங்க. அது வந்து வர வர அப்படியே கட் ஆயிடுச்சுங்க. இப்போ காலாகாலத்தில் வந்து புது பஸ் ஸ்டாண்டு போட்டாங்க. புது பஸ் ஸ்டாண்டு போட்டு அதெல்லாம் மண்ணெல்லாம் நிரவி எல்லாம் இது பண்ண முடியும். அங்கே தண்ணி நிற்காம இப்போ ஒரு 2 மழை பெஞ்சாவே நம்ம திருமணி முத்தாத்துல தண்ணி வந்துடுதுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா செழிப்பாயிருச்சுங்க. குடிநீர் பிரச்சனைக்கு தண்ணி இல்லைங்க, உப்பு தண்ணி தாங்க. இருந்தாலும் தண்ணி இருக்குதுங்க. இந்த இடம் இதே முள் புதராக கிடந்ததுங்க. எனக்கு தெரியும் 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, எனக்கு 49 வருஷம் ஆகுதுங்க. எனக்கு ஒரு 10 வருஷத்துல ஞாபகத்துக்கு இங்கே தண்ணி அடி பைப் இருந்ததுங்க. நான் சைக்கிளில் வந்து தண்ணி கொண்டு போயிருக்கிறேன். ஆனால் அப்போ இங்கே தான் தண்ணியே இருந்ததுங்க. வறட்சி காலத்தில் மற்ற இடத்துல பருத்திப்புள்ளிலையோ வேலம்பள்ளிலையோ சோமனம்பட்டியிலையோ குக்கிராம் காஞ்சிபுரம் ஆதி திராவிட காலனி எல்லா ஏரியாவுக்கும் தண்ணி இங்கிருந்து தான் ஒரு 2 மோட்டர் இருந்ததுங்க. அது மூலமாக சப்ளை பண்ணணும்.
இந்த தண்ணி விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படுதுங்க.
விவசாயத்துக்கு முழு முழுச்சு விவசாயம் தாங்க. விவசாயத்துக்கு தான் அந்த தண்ணி ஏரி தண்ணி பயன்படுது.
இப்போ பாருங்கள், இதெல்லாம் ஒரு 100 வீடு சமத்துவபுரத்தில் ஐயா ஆட்சியில், கலைஞர் ஆட்சியில் வந்து ஒரு 100 வீடு கொடுத்தாங்க. ஏழை மக்களுக்கெல்லாம் ஒரு 100 வீடு வழங்கினாங்க. இன்றைக்கி வீடு இல்லாதவங்களும் பயன்பெற்று வீட்டு குடியிருக்கிறாங்க. எல்லாம் நல்லபடியாக இருக்குது. தார் ரோடு தேவையானது, குடிநீர், தெருவிளக்கு, அத்தியாவசியம் இதெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. எங்கள் மூலமாகவும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இப்போ நம்ம டேங்க் ஒன்று இருக்குதுங்க. இது சமத்துவபுரம் கட்டும்போது தான் ஒரு 30,000 லிட்டர் கட்டினாங்க. அப்போ வந்து இது அடிஷ்னலாக வந்து காவிரி இணைப்பு கனெக்ஷன் வாங்காத விட்டுட்டாங்க அப்போ இருந்த முன்னாள் தலைவர். இப்போ நாங்கள் மறுபடியும் வந்து கிராம சபையில் தீர்மானத்தை வச்சு உடனே போய் மக்கள் வந்து இந்த மாதிரி உப்பு தண்ணியாக இருக்குது, குடித்தா கால்ரா போகுது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு என்கிட்ட 2-3 லெட்டர் கொடுத்தாங்க. நாம் அதை கொண்டுகிட்டு போய் அப்புறம் BWE கிட்ட கொடுத்தங்க. இந்த மாதிரி ஐயா, இந்த மாதிரி சமத்துவபுரத்துக்கு வந்து நல்ல தண்ணி தேவைப்படுது, அதனால் வந்து எங்களுக்கு 30,000 லிட்டர் டேங்கு மேல்நிலை தொட்டி இருக்குது, அதுக்கு நீங்கள் அடிஷ்னலாக கனெக்ஷன் கொடுத்தா போதும். இங்கேருந்து ராமாவரம் தண்ணி போகுதுங்க. இந்த சமத்துவபுரத்தை தாண்டி தான் பருத்துப்பள்ளி, வேலம்பாளையம், ராமாவரத்துக்கு தண்ணி போகுது. அதை கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு பயனாக இருக்குங்க. எல்லாரும் வந்து மக்கள் எல்லாம் வந்து இதுதான் ஒரு குறையாக சொல்கிறாங்க ஐயா, நல்ல தண்ணி குடிக்கட்டுங்க, அதில் உப்பு தண்ணியாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு வந்து அதிக வாட்டர் போர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் ஏற்கனவே கொடுக்குற டேங்குக்கே சரிவர தண்ணி கரெக்டாக இருக்குது, புதுசாக எங்களுக்கு ஒன்றும் வந்து அடிஷ்னலாக கொடுக்குற மாதிரி கவர்மெண்ட் எங்களுக்கு ஒன்றும் ஆர்டர் கொடுக்கல. அப்படி கொடுத்துச்சுன்னா உங்கள் இதெல்லாம் நாங்கள் சேர்த்துக்கிறோம். நான் 3 டேங்க் கொடுத்துருக்குறேங்க. சமத்துவபுரத்தில் ஒரு 30,000 லிட்டரு, பருத்துப்பள்ளி மேட்டுவலுக்கு ஒரு 60,000 லிட்டரு, பருத்துப்பள்ளி அக்ராகாரத்துக்கு ஒரு 10,000 லிட்டரு, மொத்தம் 1 லட்சம் லிட்டர் தண்ணி எங்களுக்கு வந்து கூடுதலாக தேவைப்படுது அப்படின்னு நான் வந்து ஈகிட்ட கிராம சபையில் தீர்மானம் வச்சு தலைவர் லெட்டர் பிரகாரம் கொடுத்தாங்க. அதுக்கு அவர் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் ஆர்டர் கொடுக்கல, அப்படி கொடுக்கும்போது ஐயா உங்களுக்கு நான் வந்து இதை சேர்த்து விட்றோம், உங்களுக்கு தண்ணி வந்துடும் அப்படின்னு ஐயா எங்களுக்கு பதில் சொன்னாங்க. இங்கே சமத்துவபுரத்தில் சப்போஸ் வந்து நல்ல தண்ணி மட்டும்தாங்க ஒரு குறைபாடாக இருக்குது. ஆமாம், மக்கள் வந்து உப்பு தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒன்றும் சரி பண்ணி விட்டாங்கன்னா இந்த இடம் வந்து பசுமையாக அருமையாக இருக்கும்.
காவிரி தண்ணி நம்மளுக்கு இந்த சமத்துவபுரத்துக்கு கிடைக்கல.
இல்லை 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 இல்லை. ஏதாவது வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் இங்கிருந்து கருங்கல்பட்டி வரலும் போகுதுங்க. அது ஒரு வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சமத்துவபுரத்துக்கு காவேரி தண்ணி இணைப்பு இல்லைங்க.
வர வாய்ப்பு இருக்குது.
வர வாய்ப்பு இருக்குது. அதான் ஐயா கிட்ட பேசியிருக்கிறோம்.
அதுக்கான முயற்சி எடுத்து
பிடபிள்யூ நாங்கள் வாட்டர் போர்டில் பேசியிருக்கிறோம். அவங்க வந்து பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, முயற்சி எடுத்துட்டு சாலையெல்லாம் எப்படி அதிக நம்மளுடைய அந்த 5 ஆண்டில் வந்து சாலைகள்
முயற்சி எடுத்துட்டு 5 ஆண்டு இல்லைங்க ஐயா. இப்போ வந்து நமக்கு கலைஞர் குடியிருப்புக்கெல்லாம் வந்து பராமரிப்புக்கு 50,000 ரூபா ஒரு வீட்டுக்கு கொடுத்தாங்க.
சரி.
அந்த உப்பு தண்ணிங்கிறதுனால கீழே இருந்து ஒரு 4 அடிக்கெல்லாம் புரிஞ்சிருச்சு.
மொத்தமாக எல்லா 11 கிளைகள் நம்மளுக்கு பருத்திப்பள்ளி இல்லையா?
100 வீட்டுக்குமே 13 குக்கிராமம்.
குக்கிராமம் 13 கிராமம் சாலைகள் தெரு வீதிகள்லாம் எல்லாம் கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க. எல்லாம் சிசி ரோடு போட்டிருக்கிறோம், பேவர் பிளாக் போட்டிருக்கிறோம். இப்போ அதை சமத்துவபுரத்துக்கு அடிஷ்னலாக தார் ரோடே கொடுத்துட்டாங்க. இப்போ தார் ரோடு பக்கமாக தான் போட்டாங்க.
சரி.
அப்புறம் நுழைவாயில் பராமரிப்பு, ரேஷன் கடை வந்து பராமரிப்பு.
ஓகே.
அப்புறம் எங்களுக்கு இந்த சமத்துவபுரத்துக்கு வந்து மழை பெஞ்சா உள்ளே தண்ணி வருதுங்க.
ம்
ஏன்னா ஏரி அருகாமையில் இருக்கிறதுனால ஒரு 200 ஏக்கரை தண்ணி வந்து இங்கே தான் போகுதுங்க.
ம் ம்
இதில் போன தடவை மழை பெஞ்சு ஒரு போன வருஷத்தில் வந்து கிட்டாச்சி விட்டு நான் ஒரு 70,000 செலவு பண்ணி வாய்க்காலை ரெண்டாக பிரித்து சமத்துவபுரம் இப்போ சென்ட்ரலில் இருக்குதுங்க.
ம் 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 ம்
மேப்பாறை ஒரு ஓடை மாதிரி பெருசாக வாய்க்கால் போட்டு தண்ணி பிரித்து விட்டுருக்குறோம்.
இது வந்து அந்த இந்த திருமணி முத்தாறு தண்ணி ஓவர் ஃப்ளோயர் தான் வருது.
ஓவர்ஃப்ளோ ஆகி ஏரியில் கடை போய் வருதுங்க.
அப்படி வந்துருக்கு.
ஏரியில் கடை போய் வருது. ரெண்டாவது மழை பெஞ்சாலும் அந்த 100 ஏக்கரை தண்ணி பூரா இங்கே தான் பூதுதுங்க.
ம். இல்லை, அப்போ அந்த எப்பயுமே ரெகுலராக போகிற வாய்க்கால தூர் வாரம்னா தண்ணி யாராக போயிடுங்க இல்லையா?
அது தூர் வாரினாலும் நல்லா இருக்கும்.
இப்போ அந்த பணி கரெக்டாக செய்யணும் இப்போ.
ஆமாம், அது செய்யணுங்க. தூர் வாரி விட்டோம்னா தண்ணி எருக்கலாங்கொட்டை ஏறி போயிருங்க.
ஆமாம்.
இதை விட்டா கொன்னையாத்தி ஏறி போகுதுங்க.
அப்படின்னா இப்போ அந்த வாய்க்கால் யாருடைய கண்ட்ரோலுக்கு? இப்போ இதில் யூனியனில் வருதா இல்லை பிடபிள்யூ வருதா?
அது வந்து பிடபிள்யூ தாங்க வரும்.
இல்லை, பிடபிள்யூ வரலன்றாங்களே. அந்த ஏரியாவோட பிடபிள்யூ லாஸ்ட்டு. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா யூனியனில் வருது.
அப்படின்னா யூனியனில் தான் வருங்க. யூனியனில் நான் அவங்க பிடபிள்யூலையும் மனு கொடுத்துருக்குறேன்.
யூனியன் வருது. யூனியன். ம்
யூனியன்லேயும் நாங்கள் ஒரு தடவை கரை உடையுதுன்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தோங்க.
ம் ம்
அந்த வண்டி நத்தம் போகிற ஏரி வாய்க்காலில் தண்ணி பிதுங்கிட்டு போகுதுங்க.
ம் ஒரு நிமிஷம் சார். இல்லை ஏரியில அப்படின்ற மாதிரி அந்த ஆதிதிராவிட தெருவெல்லாம் சொல்கிறாங்க.
மின்விளக்குங்க ஐயா, முன்னா ஆதிதிராவிட தெருவில் மற்ற தெருவில் எல்லாமே பழைய மின்விளக்கு பெட்டிகள் தான் போட்டிருக்காங்க.
ம் ம்
இப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு பெட்டியை வந்து ரிப்பேர் பண்ணுறதுனா 200 ரூவா சார்ஜ் ஆகுதுங்க.
ம் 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 ம்
அதை கழட்டிட்டு வந்து 2 சைடு ஓலரு, ஜோக்கு, சாட்ரு, பல்பு இதெல்லாம் மாற்றி அவன் ஆளுங்களை விட்டு போய் இறக்குனா 100 ரூவா கேட்குறான்.
ம் ம்.
மேலே கொண்டு போய் போட்டால் 100 ரூவா கேட்குறான். 200 ரூவா ஆகுதுங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, இப்போ எல்இடி லைட் வந்துருக்குதுங்க 200 ரூவாயில்.
இப்போ 400க்கும் மேற்பட்ட எல்இடி பல்பு வருதா ஒரு லிஸ்ட்டு இருக்குது.
ஆமாம், பல்ப் வந்து 400 பக்கமாக ஆர்டர் பண்ணி இப்போ ஒரு 300 பக்கமாக மாற்றிட்டோங்க.
ம் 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 ம்
இப்போ ஓரளவுக்கு எல்லா பக்கம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. இன்னும் அந்த 100க்கு நாங்கள் மேற்கொண்டு அதை போட்டு எல்லா பக்கம் எரியிற மாதிரி பண்ணிடுவோங்க.
ம் ம் ம்
இது ஒரு சின்ன காற்றடிச்சாலும் ஒரு மழை பெஞ்சாலும் துரு பிடிச்சா டக்குன்னு அந்த இதாகிடுதுங்க.
ம் ம் ம்
பழைய மாடலுங்க. இப்போ இந்த எல்இடியில் அந்த பிரச்சனை இல்லைங்க.
ம் ம் ம்
ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறாங்க. நம்ம பல்பு போடுறோம், ஒரு வருஷம் அது இருந்ததுன்னா பார்க்கலாம். எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக அப்படியே 200 ரூவா தாங்க.
ஆ ம்.
ஒரே 100 ரூவாயில் முடிஞ்சதுங்க. மேலே ஏறி மாட்டினா 100 ரூவா கூலிக்கும் அதோட 30 மாடலில் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க.
ஓகே. இப்போது ஒரு சில இடங்கள் எரியல அப்படின்றது பொதுமக்களுடைய கருத்துக்கள் இருக்குது.
அது அந்த பழைய பட்டி இருக்கிறதுனால தாங்க.
அதை மாற்றிக்கணும். ம்.
இப்போ அதுக்கு நாங்கள் புதுசு வாங்கிட்டு இருக்கிறோங்க.
Okay okay. ஆ சரி.
வாங்கி அதையும் சரிப்படுத்திட்டு இருக்கிறோம்.
எங்களது 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் குடிநீர் பற்றாக்குறை என்று எத்தனையோ முயற்சிகள் எடுத்துள்ளோம். அனைத்தும் வெற்றி பெற்று முடியும் தருவாயில் உள்ளது. இனி எங்களது பகுதியில் குடிநீர் பற்றாக்குறை என்று ஒன்று இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. மேலும் எங்களது 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் ஊராட்சி மன்ற நிதியில் ஏராளம் ஒதுக்கப்பட்டு தார் சாலைகள், காங்கிரீட் சிமெண்ட் சாலைகள், LED மின்விளக்குகள் போன்ற ஏராள நலத்திட்ட பணிகள் சிறப்பாக நடைபெற்றது. எங்களது ஊருக்கு பேருந்து வசதி கூடுதலாக மேம்படுத்த கோரி அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். கடந்த 50 ஆண்டுகளில் இந்த ஊராட்சி காணாத ஒரு முன்னேற்றத்தை இந்த 5 ஆண்டு காலத்தில் கண்டுள்ளது என பெருமிதத்துடன் பதிலளித்தார்.